முருகா சரணம். சந்நிதி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கூடலில் தான் இருக்குது. முக்கூடலில் நேரு புதுக்காலனிக்கு தெற்கு சைடு சடையபுரம் போகக்கூடிய ஒரு பாதையில் ரொம்ப ஒரு பழமையான கோயில். பாருங்கள், ஐயப்பன் வீட்டிருக்காரு. ஐயப்பன் அமர்ந்த கோலத்தில் இருக்கார். அதை சுற்றிலும் வந்து நாகதேவதை. ரொம்ப விசேஷமான கோயில். இது ஒரு முருகன் கோயில். வாங்க அப்படியே கோயிலுக்குள்ளே போவோம். முருகா. முருகன் வந்து ஆண்டி கோலத்தில் நின்ற ஒரு ஸ்தலம். இதுவும் ஒரு ஸ்தலம்தான். எனக்கு நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருக்காரு என் அப்பன் முருகன். சரவணா சண்முகா சங்கரன் மைந்தனே சச்சிதா நந்தனே சர்க்குரு நாதனே ஓம் முருகா முருகா முருகா. நிறைய பிரச்சனைகளை எனக்கு தீர்த்து வச்சிருக்கார். நின்ற கோல ஆண்டியப்பன். நான் கண்கலங்கி நிற்கும் போதெல்லாம் இவர்கிட்ட தான் வந்து சரணடைவேன். யாரும் லோக்கலில் இருக்கவங்க நிறைய பேர் வந்து கும்பிடுவாங்க. வர முடிஞ்சால் வாங்க. லொக்கேஷன் வந்து முக்கூடல் நேரு புதுக்காலனிக்கு தென்புறம் ச சடையபுரம் ரோடில் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. சின்ன ஏரியா தான். அவரை பார்க்க பார்க்க அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு முருகனுடைய சன்னதி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண முருகா சரணம், முருகா சரணம்.